விஜயகாந்த ஒழிச்சதுங்கிறது திமுகவும் அண்ணா திமுகவும் சேர்ந்து தான் ஒழிச்சது. நீங்க இருக்கிற எம்எல்ஏக்களை பாருங்க, அண்ணா திமுக கொஞ்சம் பேர் பிச்சுக்கிட்டாங்க, திமுக கொஞ்சம் பேர். ஏன் எப்ப என்ன உட்கார வச்ச மாதிரி ஒன்ன உட்கார வச்சிட போறாருங்க போறாரு அவரு. அதனாலதான் அவருடைய ஆட்களை பிரிச்சது மட்டும் இல்லை, அவருடைய மனநிலையும் சிதைச்சு ஒரு பைத்தியக்காரனா ஆக்கி தான் விஜயகாந்த் அவர்களை இந்த ம இந்த மண்ணில் அவருடைய மூச்சை நிறுத்த நிறுத்தியிருக்காங்க. புதுசா அரசியலுக்கு வந்த அரசியலுக்கு வந்து கூட்டம் போடும்போது ஒரு தலைவரை அவர் நடிகராக இருக்கிறதுனால அவரை பார்க்க வருவாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் ஒரு உச்சக நட்சத்திரமா இருக்கார். ஆனா இப்படி இந்த இடத்துல கூடுனா சிக்கல் வரும் அப்படின்னா நீங்க வாசல்லே தடுத்து நிறுத்திருக்கலாம், நிறுத்தி தான் ஆகணும். போனா இப்படி நடக்குங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாதுன்னு காவல்துறையோ உளவுத்துறையோ அந்த பகுதியினுடைய அரசு கட்டமைப்பில் இருக்கிற கலெக்டர் உட்பட தெரியாதுன்னு நீங்க சொல்லவே முடியாது, சொல்லவும் கூடாது. அப்ப ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா பழிய போட்டு இதை வந்து தடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு யுக்தி இவர்கள்ட்ட இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னை போன்றவர்களுடைய யதார்த்தமான உண்மையான பார்வையும் கூட.